இந்த செய்தி ஒரு என்னுடைய கருத்து. இதை பற்றி நான் இது வரைக்கும் தெரிவிக்கல. இந்த சம்பவத்தை பற்றி தாமு தமிழ்ச்செல்வன் தாமு, இன்னொருத்தர் ஆனந்த் சேகர், ரெண்டு பேரும் இன்னும் சில பேர் இதுக்கு முன்னாடி எழுதியிருந்தாங்க. இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருடைய கருத்தை கொஞ்சம் வரவேற்கிறேன். காரணம் என்னென்னா, இவங்க சொன்ன விதம் நல்லா இருந்தது, மீதி பேர் சொன்ன விதம் நல்லா இருந்தது. சில இந்த கடந்த காலத்தில் சிலருடைய சொற்கள் சரியில்லை, சரி, அதை பற்றி கவலை இல்லை. அவங்க சொன்னது என்னன்னாக்கா, அவங்களுடைய திருமாவளவன், விசிகா இவங்களை பற்றிலாம் நான் பழி போடுறேன், சமீபத்தில் ரொம்ப தாக்கி பேசுகிறேன் அப்படின்னா, நான் யாரும் எதையும் தாக்கி பேசலை. மக்கள் என்ன விவாதிக்கிறாங்களோ அதை பகிர்ந்துக்கிறாங்க. அதே தான் பாமகவுக்கும் பொருந்தும், ராமதாஸ் குடும்பத்துக்கும் பொருந்தும். நான் தனிப்பட்ட முறையில் விமர்சனம் செய்த விட்டுட்டேன். இருந்தாலும் என்ன நடக்குது, அதை பகிரும்போது, அந்த செய்தியை பகிரும்போது எப்படி சில பேர் அதுக்கு அதை எடுத்துக்கிறாங்க. அது விசிகாக்காரங்களாக இருக்கலாம், பாமகக்காரனாக இருக்கலாம், இல்லை திமுக இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், இல்லை காங்கிரஸ்காரனாக இருக்கலாம், பாஜகக்காரனாக இருக்கலாம். எல்லாருக்கும் நான் சொல்கிற கருத்து சில சமயம் நல்லா இருந்ததுன்னா உடனே நல்லா வரணும் என்ன, இல்லை நான் சொல்கிற கருத்தில் மாறுபாடு இருந்ததுன்னா உடனே எல்லாத்தையும் போட்டு பேசுவானுங்க. ரெண்டை பற்றியும் எனக்கு கவலை கிடையாது. ஆரம்பத்தில் சொல்லிடுறேன், என்னுடைய அரசியலுக்கு திருமாவளவன், அந்த விசிகா, அது சார்ந்த தலித்கள், ராமதாஸ், பாமக, அதை சார்ந்த வன்னியர்கள், அடுத்தது என் சொந்தக்காரன், இது மூணு பேருமே முக்கியமாக. இன்னும் நிறைய இருக்குது, கேட்டகரி இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமானது இந்த மூணு பேரும் என் அரசியல் வாழ்க்கைக்கு தேவையில்லை. நான் அவங்கள அணுக மாட்டேன். அதுக்காக அவங்க மேலே நட்பு இல்லையா, இல்லை திடீர்னு சொந்தக்காரங்க கூட ஏதாவது சண்டை போட்டுக்கிறானா, அதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் காலம் விரயமாக வருது. இதெல்லாம் வந்த இதில் போய் நான் மாட்டிக்கிட்டேன்னா முதல்ல இங்கே வாயில் மாட்டிக்கிட்ட மாதிரி தான். அது என்ன அழிச்சிக்கும், நான் செய்ய வேண்டியதை செய்ய முடியாது. அதான் காரணம். மீதி விசிகாரங்க அவங்க தலைவன் போகிறது கூட போகிறதோ, இல்லை அவங்களுக்கு உயர கொடுக்குறதோ, என்ன புகழாரம் பண்ணுறதோ, இல்லை பாமகக்காரங்க செய்யதோ, எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை. சரி, இதை பற்றி நான் சொல்கிறேன். இது வந்து என்ன, நான் சொல்லியிருக்கேன், ஆக்சிடென்ட் எமர்ஜென்சினா எல்லா ஆக்சிடென்ட் இல்லை எனி எமர்ஜென்சி எல்லாம் அங்கே வந்து தான் ஆகணும். வாரத்தில் எப்படியும் 4-5 பேர் வருவாங்க குறைஞ்சபட்சம். இன்னும் சொல்லப்போனால் தினைக்கு ஒருத்தனாச்சும் வருவான். பொதுவாக என்ன ஆகும்னா, இந்த ரவுண்ட் அபவுட் இல்லைனா சிக்னல் நிற்கும் போது, இல்லைனா ஜீப்ரா கிராசிங் நிற்கும் போது முன்னாடி போகிற நிற்கிற வண்டியை பின்னாடி லேசாக அடிச்சிருவான். மோஸ்ட்லி அது வந்து போலீஸ் கேஸ் கூட இருக்காது. ஏன்னா ஆளுக்கு அடிபடலாம் போலீஸ் கேஸ் இருக்காது. ஆனால் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுவாங்க. அதுக்காக சில பேர் வந்து இன்சூரன்ஸு வந்து அட்வைஸ் பண்ணும், போய் டாக்டரை போய் செக் பண்ணிக்க, உனக்கு ஏதாச்சும் உடம்புல பிரச்சனை இல்லாத இருக்கா அப்படின்ட்டு. ஏன்னா அவன் இன்சூரன்ஸ் இல்லைன்னா அதுக்கும் பே பண்ணி ஆகணும்.
இதான் இது அன்றாடம் நடக்கிறது, நடக்க போகுது, அது யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் நடந்தால் அது மாதிரி தான். வண்டி ஒருத்தன் முன்னாடி போயிருக்கு, ஜீப்ரா கிராசிங் வந்திருக்கு, முன்னாடி வந்து ஸ்பீட் பிரேக் வந்திருக்கு, ஸ்லோ பண்ணால் பின்னாடி வந்து இடிச்சிட்டான், இடிக்கலையான்னு தெரியாது, விடு சரி இடிக்க என்ன அது மாதிரி இடிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எப்பயுமே அதனால தான் நான் கார் ஓட்டும் போது எப்பயுமே டிஸ்டன்ஸ் விட்டு தான் ஓட்டுவேன். என்னை முன்னாடி இருக்கும்போது என் பையன் முக்கியமாக என் பொண்ணு சொல்லுவாள், என்ன டாடி எல்லாரையும் குறுக்கால் குறுக்கால் விடுற அப்படின்னு. குறுக்கால் வர வர நான் ஸ்லோ பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். அது ஸ்லோ டிராஃபிக்கில். ஏன்னா அந்த இடைவெளி இல்லைன்னா எதிர்பாராத விதமாக பிரேக் அடிச்சோன்னா நம்ம போய் மோத வேண்டியிருக்கும். இன்சூரன்ஸ் விதிப்படி எல்லா விதிப்படியும் முன்னாடி போகிற மேலே எந்த தப்பும் கிடையாது. அவனுக்கு 1000 காரணம் இருக்கும் பிரேக் அடிக்கிறதுக்கு. பின்னாடி போகிறவன் இடித்தாக்க அவன் மேலே தான் தப்பு. இது உலக நியதி, ரைட்? இது வந்து யாருக்காகவும் இந்த அரசியல் அல்பத்தன ஜாதி இதெல்லாம் கிடையாது. அந்த இதெல்லாம் விட்டுருங்க. என்னால் இந்த அரசியல் வந்து இந்த ஜாதி மதம் இந்த வேறு மொழி பேசுகிறோம் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டான், வேறு மாநிலத்தில் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டான், அப்புறம் இந்த தொப்புள் கொடி ஒரு இதெல்லாம் சொல்லிடுவேன். இது மாதிரி கன்றாவிலாம் என்னால் சகிச்சிக்க முடியாது, எனக்கு தேவையும் கிடையாது. அதுக்காக நீங்கள் ஆதரிக்கலாம், அது கவலையும் கிடையாது. அது மாதிரிலாம் எனக்கு யாரையும் ஆதரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொல்கிறதால எல்லாம் அப்படியே வந்து ஆதரவு அப்படி கூடுது, சமுதாயம் தீர்ந்தது அப்படின்லாம் சொல்ல, ஏன் திருப்திக்காக சிலது நான் சொல்கிறேன். அது வந்து அந்த ஊரில் இல்லாதால நான் வந்து சில பேர் உரையாட தான் நினச்சிக்கிறேன், அவ்வளோதான். ரைட். இது வந்து பிரச்சனை அதிகமாகும் போது என்ன ஆகுது, அவங்க கொலை குற்றம் பண்ண கொலை செய்ய முயன்றாங்க, எது கொலை செய்ய முயன்றாங்க இப்படி சொல்லும்போது உங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. கருணாநிதி ஆட்சி இருக்கும்போது ஜெயலலிதா வந்து ஒரு பாண்டிச்சேரிக்கு வந்துட்டு திரும்ப போகிறாங்க. அவங்க போகிற கார்லேயோ அது பின்னாடி வந்த கார்லேயோ ஒரு லாரிக்காரன் இடிச்சிட்டான். உடனே வந்து எல்லாம் அது வந்து கொலை முயற்சி மெட்ராஸ் ஏர்போர்ட் முன்னாடி அப்படி இப்படின்னு ஒரு பெருசாக வந்தது. நிறைய பேர் கட்சிக்காரங்களாம் வந்து நம்ம இதுக்கு போராட்டம் பண்ணோம், இதுக்காக போராட்டம் பண்ணால் அம்மா கிட்ட உங்க இந்த மாதிரிலாம் விட்டுடு அப்படின்னு சொன்னேன். இது வந்து ஃப்ரீக் ஆக்சிடென்ட் இல்லை ஃப்ரீக் இன்சிடென்ட். ஏன்னா ஏதோ நடக்கிற ஆபத்து இல்லை ஒரு சம்பவம். இதில் போய் அரசியல் சீப் அரசியல் பண்ணுறது, இதனால் அவங்கக்கிட்ட போய் ஞாபகம் வர்றது, ஞாபகப்படுத்தி இந்த மாதிரி முட்டாள்தனத்தில் நான் பண்ணதே கிடையாது. ஜெயலலிதா அதை எதிர்பார்த்ததும் கிடையாது. இது சொல்லும் போது இன்னொரு ஞாபகம் வருது. சில பேர் பேசும்போது சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாம் வேண்டாம் பேசுகிறீங்களே. இப்போ சமீபத்தில் பன்னீர்செல்வத்தை பற்றி ஏதோ சொல்லும்போது நான் தனிப்பட்ட முறையில் சொல்ல, அந்த செயலை பற்றி சொல்லும்போது, ஓ நீங்கள் பன்னீர்செல்வத்தை எதிர்த்தா உங்களுக்கு 4 பேர் உங்களுக்கு ஏன் ரெகக்னைஸ் பண்ணான்னா விளம்பரம் தேடிக்கிறீங்களா, பைத்தியார் முட்டாள் பையன் அரசியல். உங்கள் மென்டாலிட்டி அப்படி இருக்கலாம், ரைட்? ஏன்னா மென்டாலிட்டிலாம் அப்படி கிடையாது, ரைட்? சரி, எதுக்கு சொல்ல வரேன்னா, எல்லாத்தையும் ஒரு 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 சம்பவம் வந்து கைக்கு மீறி போச்சுன்னா எல்லாம் அவன் எடுத்துப்பான், அவன் ஆதாயம் அடைவான். இதே மாதிரி தான் Mauritius தீவில் போகும்போது சாயங்காலம் ஒரு 7 மணி இருக்கும். கொஞ்சம் இருட்டிட்டுது, மழை பெஞ்சிட்டுது, ஜீப்ரா கிராசிங், அந்த கேபிட்டல் சிட்டி செயின்ட் லூயிஸ் நினைக்கிறேன் அந்த கேபிட்டல். அது வரும்போது நான் ஸ்லோ பண்ணேன். ஸ்லோ பண்ணி அந்த பெடஸ்ட்ரியன் நடக்கிறவங்களுக்கு வழி விட்டேன். பின்னாடி வந்தவன் கரெக்ட் நிறுத்திட்டான். அவனுக்கு பின்னாடி வந்தவன் என்ன நடந்தது தெரியாது. திடீர் திடீர்னு மட மட மடன்னு சத்தம் கேட்டுது. அதிர்ச்சி, என்னடா ஆச்சுன்னு பார்த்தா எனக்கு வந்து அடுத்த கார் முன்னாடி பின்னாடி இருந்து எல்லாம் வரிசலாக இடிச்சிட்டு நிற்கிறாங்க.
ஆனால் அப்புறம் போலீஸ்காரங்களாம் வந்தாங்க. நியாயமான ஆளுங்க, இங்கே மாதிரிலாம் கிடையாது. உடனே அதில் பஞ்சாயத்து கூட்டி பணம் சம்பாதிக்கிறது அப்படிலாம் கிடையாது. சரி, உங்கள் மேலே தப்பு இல்லை, நீங்கள் கரெக்டாக பண்ணீங்க, உங்கள் மேலே யாரும் எடுக்கல, உங்களுக்கும் டேமேஜ் இல்லை, உங்கள் யாரும் தட்டி நீங்கள் போங்க அப்படின்ட்டாங்க. அதில் ஒரு தமிழ் போலீஸ்காரன் நான் தற்செயலாக பாண்டிச்சேரி பக்கத்தில் இருந்தவன் சொன்னார். அப்போ எல்லாம் முடிஞ்ச பிறகு தான் அவர் தனியாக வந்து சொன்னார், நான் தான் சீஃப் இந்த இடத்துல அப்படின்னு சொல்லி. அதுக்காக எனக்கு ஒன்றும் அவர் வந்து பண்ணலை. அது கடைசியாக எல்லாம் இந்த கீழே இந்த அதிகாரிலாம் சொன்ன பிறகு அவர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறான். நானும் கேட்டேன், நீங்கள் வந்து தமிழ்நாடா அப்படின்னோடனே அப்புறம் பேசிட்டோம். அதான் எதுக்கு சொல்ல வரேன், இதே மாதிரி இன்னொரு இன்சிடெண்ட்டு நான் வருது. ஆனால் பின்னாடி வந்தவங்க மேலே தான் தவறு, அவன் மேலே தான் கவனக்குறைவு, அந்த போதுமான இடைவெளி வராதால. அதே மாதிரி இப்போ ஜெயலலிதா வந்து இந்த சேவாசன முடிஞ்ச பிறகு, எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அண்ணா பிறந்த நாள் இறந்த நாள் நினைவு நாள் பிப்ரவரி 3ஆம் தேதி போயஸ் கார்டன் போகிறோம். அவங்கள வந்து பார்த்துட்டு எல்லாம் வரோம். எல்லாம் அவங்க வந்து கார் கன்வாய் போகுது, அந்த தேனாம்பேட்டை ரோடுன்னு நினைக்கிறேன். வந்தவுடனே கார் ஓட்டியிருந்தோமா மணின்ற தேவதாஸ், அவன் பக்கத்தில் சத்துராஜன் உட்காந்தான். அப்போயே சொன்னேன், இவனுங்கெல்லாம் அந்த ஜெயலலிதா பின்னாடி போகிறேன்னு ஒரு வேகமாக போயிட்டு இருந்தேன். நான் சொன்னதே பொறுமையாக போனேன் அப்படின்ட்டு. அவன் சொன்னான், சத்துராஜன், மாமா நீ சும்மாடா, என் மாமா ஓட்டுவான்னா. என்ன செஞ்சான், ஒரு 2 நிமிஷத்தில் போய் இடிச்சான் முன்னாடி இந்த காரில். இடிச்ச உடனே இவன் ராஜேந்திரன் அலற, ஐயோ என் தலை போச்சு அப்படின்னு. அப்புறம் அவன் பார்த்தா அவன் தலை இடிச்சிட்டு இருக்கான் போட்டுருக்கு இந்த பிரேக் போட்ட வேகத்தில். அப்புறம் பார்த்தா ஒன்றும் இல்லைடா, அமைதியாக அமைதியானா அவனுக்கு அவனை சாந்தப்படுத்தி 2 நிமிஷம் ஆச்சு. ரைட், உனக்கு ஒன்றும் ஆகலடா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கேட்டு பாருங்க, அவனை கேட்டு பாருங்க, அவனுக்கு தெரியலாம். ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு இன்னும் அவனுக்கு வயசாகலன்னு நினைக்கிறேன், ஞாபகம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏதோ நான் கதை விடுறதா நினச்சிக்கூடாது. அப்புறம் என்னாச்சுன்னா, அதுக்கு முன்னாடி இருந்த காருக்காரன் அவனும் ஒரு கட்சிக்காரன், எம்எல்ஏ இருப்பான்னு நினைக்கிறேன். அவன் வந்து அதை பற்றிலாம் கவலைப்படல, வந்து பார்த்துட்டு போயிட்டான், ஜெயலலிதா கூட போகணும் அப்படின்னு அந்த இதில் போயிட்டான். அவனுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. என் கார் டேமேஜ் ஆகிட்டுது, ஓட்டமுள்ள பஸ் ஏறி ஊருக்கு வந்தோம். அது ஒரு செயல். அடுத்தது Panruti யில் கூட நான் வந்து புது கார் வாங்கியிருந்தேன் ரெண்டாவது தடவை. பஸ் ஸ்டாண்ட் முன்னாடி தான் நிற்கிறேன். அதை Panruti என் நிலத்தில் போய் பார்க் பண்ணிட்டு வருவேன். அதுக்காக போகும்போது டிராஃபிக்காக பஸ்லாம் வெளியே வந்து நிற்கும் போது ஒரு இந்த சிலிண்டர் எட்டுன்னு வர்றவன் கொண்டாந்து பக்கத்தில் இடிச்சிட்டான். அது மருங்கூரில் குழஞ்சி அவன் தான் என் பக்கத்தில் உட்காந்தான். தெரியும், கிழிச்சு இது பண்ணிட்டு டேமேஜ் வந்தான். அப்புறம் குழஞ்சி போய் பார்த்துட்டாமா என்ன ரைட்டுன்னு சொன்னாங்க. போய் அவனை அடிச்சிடலாம், வச்சிடலாம், எல்லாம் செய்யலாம். என்ன நடக்கும் போது ஒன்றும் கிடையாது. எனக்கு அரசியல் ரீதியாக எல்லாம் என்னங்க விட்டுருப்பாங்க, அவன் வேலை செய்கிறான் பாவம்னு சொல்ல போகிறான். அவன் மீதி பேர் சொல்கிறது நானே சொல்லிட்டு போகணுமே அப்படின்னு ஒன்றும் கண்ணு நான் காரை விட்டு கூட கீழே இருந்து இறங்கலை. என் இடத்துக்கு போயிட்டு தான் அதுக்கு என்ன கேள்வி பார்த்தேன். அதுக்கு கிட்டத்தட்ட அப்போயே ஒரு 50,000 செலவாச்சு. சரி விடு. எதுக்கு சொல்ல வரேன்னா, பொது வாழ்க்கையில் இருக்கும்போது சிலதெல்லாம் பொறுத்துக்கணும். ரைட். இப்போ கோர்ட்டு போது எப்படியும் அந்த கேஸ் ஏதோ ஒரு வகையில் தீர்ப்பு வந்தாலும் யாரோ ஒரு வகையில் இன்னொருத்தவங்களுக்கு பாதிப்பாக தான் வரப்போகுது.
அப்படி வரும்போது உடனே அந்த நீதிபதி அந்த ஜாதியை பார்த்து இது இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்ல போகிறாங்க. இப்போவே சொல்கிறாங்கல்ல, தலைமை நீதிபதி அவங்க வந்து தாழ்ந்த ஜாதியாக இருந்தால் தான் வக்கீல் வந்து மிரட்டினார், செருப்பு தூக்குனார், அதெல்லாம் சரியானாலும் சரி நான் ஒன்றும் சொல்லியே, சட்டப்படி இது பண்ண நான் வந்து அதை பற்றி எந்த ஒப்பீனியனும் சொல்ல, அதை நான் சரின்னு ஏற்றுக்கலையே. என்ன அந்த அளவுக்கு தமிழ் என்ன நாடே குட்டிச்சராக போயிருக்கு. அதாவது அடித்தளத்துலேருந்து ஜனாதிபதி சுப்ரீம் கோர்ட் வரையும் எல்லா வகையிலும் எல்லாம் குட்டிச்சோராக போயிருக்கு. அதனால் யாருக்கு லாபம்? எவனுக்கும் லாபம் கிடையாது, எல்லாம் கஷ்டப்பட போகிறாங்க. ரைட். என்ன சொல்ல வரேன்னா, அந்த கேஸ் ரெண்டு பேருமே கேஸ் போட்டிருக்கு. வேறு ஸ்டாலின் நான் சொல்லியிருக்கேன், விசிகாவுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சில சமயம் அரசியல் கருத்து கேட்டப்ப சொன்னேன், இந்த தேர்தலுக்கும் நீங்கள் வந்து திமுக கூட இருக்கலாம், இன்னும் நீங்கள் வந்து கொஞ்சம் பதவியெல்லாம் அனுபவிக்கலாம், அதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொன்னேன். ஏன்னா பாமகவோட அதில் வந்து சாமர்த்தியமாக விசிகா வந்து முடிவெடுத்து எம்பி வராங்க, எம்எல்ஏ வராங்க, ஒரு ஆளுங்கட்சி கூட்டணி இருக்குது. அவங்களுக்கு செய்யணும்னா அவங்க செய்யணும்னு நினச்சா அவங்க ஜாதிக்காரங்களுக்கு இல்லை மக்களுக்கு, ஜாதி இல்லாதவங்க யார் தொகுதிக்காரங்க யாருக்கு வேணாலும் செய்யலாம், அது அவங்க இஷ்டம். அப்படி இருந்த நிலைமையில் இப்போ என்னாச்சு, இந்த சின்ன விஷயத்தை பெருசுப்படுறதுனால வேறு வழி இல்லாத ரெண்டு பேரையும் மேலே கேஸ் போடுறது, அதான் ஸ்டாலின் உங்களுக்கு செய்ய முடியும் முதல்வர்ன்ற முறையில். கேஸுக்கு இப்போ நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? சமரசம் ஆக போகிறீங்க, இல்லை கேஸுக்கு வேறு இடத்துக்கு போகிறீங்க. சரி, சமரசமாயோ இல்லை கேஸை வெற்றி பெற்றால் கூட உங்கள் அரசியல் முதலீடு அந்த இமேஜ் நல்லா டேமேஜ் ஆகிட்டுது. இப்போ அதே ஸ்டாலின் என்ன நினைக்கிறாங்க திமுகலாம், என்னடா இந்த விசிகா வச்சுருந்தாக்க மீதி ஜாதிக்காரங்க ஓட்டு போட மாட்டாங்களோ, மீதி ஜாதிக்காரங்க ஈவன் தலித்துலேயே சில பேர் நியாயமாக இருக்கிறவங்க ஓட்டு போட மாட்டாங்களோ அப்படின்னு நினைப்பாங்க. அதனால் உங்களுடைய பார்கைன், அந்த பேரம் பேசுகிற சக்தி உங்களை நீங்கள் குறைச்சிக்கிட்டீங்க. சரி, அப்படியே அது மட்டும் இல்லை, மக்களை நீங்கள் போய் ஓட்டு போட்டாகணும், கேட்டு கேட்டு ஓட்டு கேட்டு அவங்க மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டாகணும். எல்லா ஜாதியும் வரும், ஜாதிகாரும் ஓட்டு போட்டால் தான் நீங்கள் ஜெயிக்க முடியாது. பாமகவாக இருக்கட்டும், விசிகாவாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும். அதனால் அந்த பொது வழியில் எப்படி நடந்துக்கிறோன்றது முக்கியம். ஸோ என்னுடைய அறிவுரை என்னென்னா, உங்களுக்கு எத்தனை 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 போனால் போங்க, சட்டம் அதெல்லாம் வேறு விஷயம். அதில் வந்து எல்லாம் வீடியோ எவிடன்ஸ் இருக்குது, அது யார் மேலே தப்பு இருக்கோ இல்லையோ, இல்லை ரெண்டு பேரும் தப்பு இல்லைடா, ரெண்டு பேர் மேலேயும் இல்லை, தற்செயலாக நடந்தது, அப்புறம் அதுக்கு பிறகு நடந்தது அளவுக்கு மீறி போயிட்டுது, அதெல்லாம் அந்த ஸ்பர் ஆஃப் மூமெண்ட் நடந்துட்டுது, சரி விட்டு போங்க, எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் மன்னிச்சு போங்கன்னு கோர்ட்டே கூட சொல்லிட்டு போகலாம், ரெண்டு பேர் மேலேயும் கேஸ் போகிறது வேஸ்ட் போங்கடா அப்படின்ட்டு. அதுக்கு பதிலாக எல்லோரும் காலையில் எழுந்த உடனே உங்கள் ஜாதி கட்சி அது என்ன இதெல்லாம் அதெல்லாம் எல்லாம் விட்டுட்டு, நான் நினைக்கிறது அதுதான். நான் காலையில் எழுந்த உடனே என் கட்சி என்ன, என் ஜாதி என்ன, என் குடும்பம் என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் நினைக்கிறதில்ல. பொதுவாக என்ன அப்படின்னு பார்க்குறது தான். அதான் இயற்கை, அதான் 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 வாழ்க்கை. என்ன இது மீதெல்லாம் சும்மா இங்கே இருக்கானுங்க எல்லாம் 1008 ஏக்கம் இருக்குது, எல்லாருக்கும் காசு பண்ணுறதுக்காக எல்லாம் செய்வான், அதெல்லாம் அவன் இஷ்டம். நான் சொல்ல கருத்து என்னென்னா, நல்லா நினச்சி பாருங்கள், இதில் ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? ஒன்றும் கிடையாது. பாதிப்பு இருக்கா? நிச்சயமாக அரசியல் பாதிப்பு இருக்குது. நீங்கள் என்ன செய்யலாம்? என்னுடைய அறிவுரை என்னென்னா, ஒரு பெரிய போலீஸ் அதிகாரியுடைய முன்னிலையில் போய் சமரசம் பண்ணிக்கங்க. ரெண்டு அந்த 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 ராஜீவ்காந்தி யார் அந்த கட்சிக்காரன் அந்த அவங்க சம்மந்தப்பட்டவங்களும் நீங்களும் போங்க, சமரசம் பண்ணிவிட்டு சரி விட்டுடுங்க. ஆனால் ப்ரெஸ்ஸுக்கு வாங்க, பேட்டி கொடுங்க. பேட்டியை பண்ணும்போது கூப்பிடுவாங்க சில பேர், இன்னும் தோண்டுவான் பழசெல்லாம், என்ன மன்னிப்பு கேட்டிங்களா, இது பண்ணிங்களா, இது கேட்டிங்களா அப்படின்லாம். இல்லை, நடந்தவை நடந்தவாக இருக்கட்டும், நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. அதான் உங்களுக்கு நல்லது. புரியுதா? இதில் வந்து சும்மா என் வாயை பிடிங்கிட்டு நான் இவனுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னா எவனுக்கு சப்போர்ட், எந்த மயிரானும் நான் சப்போர்ட் பண்ணல. எனக்கு தலைவலி இதனால் இந்த நேரம் இன்னும் சொல்லப்போனால் எரிச்சலாக வர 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 இது மாதிரி இதெல்லாம் ஏன்னா அந்த சிஸ்டமே ஃபேஸ்புக்கில் வந்தோன்னே எனக்கு பெரிய தலைவலியாக இருக்குது. ரைட், இதனால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, நல்லா எனக்கு நல்லா தெரியுது. ஏன்னா தேவையில்லாத நாய்களெல்லாம் சில சமயம் சில அறியாத கம்யூனிட்டிங்கெல்லாம் பேச வேண்டியதாக இருக்குது. சரி விடுங்க, அதை பற்றி கவலைப்படலை. அது சமுதாயம், அதில் நல்லவன் இருப்பான், கெட்டவன், எல்லா சமுதாயம். இருந்தாலும் நான் அதில் ஏன் இருக்கேன்னா, சரி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுப்போம். நான் வந்து உங்களுக்கு அறிவுரை சொல்லி போதனை சொல்கிறதுக்காக கிடையாது. என் ஊர் எப்படி இருக்குது, பக்கம் எப்படி இருக்குது, என்ன நடக்குது, நாட்டு நடப்பு என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான். அதில் எனக்கு சில அபிப்பிராயங்கள் இருக்கும்போது அதை சொல்கிறேன். அது எது நேரத்துக்கும் எதிர்த்தாப்புல போங்க. ரைட், எனக்கு வந்து இந்த இவன் இப்படி இவன் இப்படிலாம் சொல்லாதீங்க, நான் அப்படிலாம் கிடையாது. நான் அப்படியே என் வாழ்க்கையை வாழ்கிறேன். என்ன நடக்குது என்ன போகுதுன்றதை கவனிக்கிறேன் தான். அது உலக நடப்பில் இதில் ஒன்று, நம்ம ஊருன்றதால இதை கவனிக்கிறேன். இதில் வந்து நீங்கள் நீ செஞ்சது நாயா, நீ செஞ்ச நாயா அப்படிலாம் சொல்ல, ஏதோ ஒரு காமன் சென்ஸ் பகுத்தறிவை பயன்படுத்தி நல்லா வாழுங்க, வளர்ச்சி அடைங்க, அதான் நான் சொல்லுவேன். அதை நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. என் வாழ்க்கையே எனக்கு வாழ சரியாக தெரியல, நான் அதை ஒழுங்காக வாழணும். வணக்கம்.